திருநீலகண்டம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் astronandhakumar, ASHWINI JYOTHIDAM, Trichy மற்றும் சென்னையிலிருந்து. இன்னைக்கு நம்ம இந்த ASHWINI JYOTHIDAM சேனல்ல நம்ம என்ன பார்க்க போறோம் முக்கியமான ஜோதிட சூட்சமம் அப்படின்னு பார்த்தா, மளிகை கடையில தராசு வச்சு மளிகை கடை நடத்துறாங்க இல்லையா, அந்த மளிகை கடை வியாபாரம் சிறக்கிறதுக்கு என்ன செய்யணும், என்ன செஞ்சா அவங்க வந்து மளிகை கடையில நல்ல கஸ்டமர்ஸ் வருவாங்க, நல்ல வியாபாரம் நிற்காம ஓடிட்டு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு ரொம்ப சில முக்கியமான விஷயங்களை சூட்சமங்களை முன்னோர்கள் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படி அவங்க இதை நல்லா சிறப்பாக நடத்துறதுக்கு என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, திருவீழிமிழலை, திருவிழி அந்த படிக்காசு பாட்டெல்லாம் தெரியுங்க, அந்த திருவீழிமிழலை போய் சாமி வழிபட்டு அது பக்கத்துல இருக்கக்கூடிய ஐயம்பேட்டை அப்படிங்கிற இடத்துல செட்டியப்பரையும் படியளந்த நாயகின்னு அம்பாள் இருப்பாங்க. அவங்களே வணங்கி வந்துட்டு அங்கே அந்த கோயில் ஒரு அர்ச்சனை அபிஷேகம் ஏதோ நம்மளால முடிஞ்சதை செஞ்சுட்டு நீங்கள் அதை ரெண்டையும் ஒரே நேரத்தில் திருவீழிமிழலையும் ஐயம்பேட்டையும் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமா தராசு வச்சு நிறுத்து போடுற உங்களோட மளிகை கடை வியாபாரம் வந்து நல்ல நிலைமைக்கு வரும். நீங்கள் தொடர்ச்சியான கஸ்டமர்ஸும் உங்களுக்கு வந்துட்டு இருப்பாங்க.